அன்பு நேயர்களே வணக்கம். நம்முடைய காலம் அப்படியே கழிந்து விடுகிறது. நம்ம தினசரி காலையில எழுந்து நம்ம அந்த நாள் காட்டின்னு சொல்றோம் இல்லையா, அது நாள் காட்டின்னுட்டு எப்படி பேர் வச்சாங்கன்னு தெரியல. நமக்கு உனக்கு மீதி இருக்கிறது இத்தனை நாள் தான் அப்படிங்கிறத காமிக்கிறதால அதுக்கு நாள் காட்டின்னு பேர் வச்சாங்களா என்னான்னுட்டு தெரியல. யோசனை பண்ணி பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஒரு மரத்தை எப்படி ஒரு வாளானது அறுக்குமோ அதை போல இந்த தாள கேலண்டர்ல தாள் கிழிய கிழிய வாழ்நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அர்த்தம். அந்த வாழ்நாள் எப்பேற்பட்ட மனித பிறவி கிடைக்கக்கூடிய பிறவியா? அந்தோ மானிட பிறவியை மதிக்கிலரேன்னுட்டு ஆழ்வார் சொல்றார் இல்லையா? இங்கதானே ஸ்ரீரங்கம் இருக்கு, இங்கதானே திருவிழாக்கள் இருக்கு, எத்தனை விழா, எத்தனை பெருமாள், எத்தனை விஷயம். இந்த பிறவியில இருந்து நம்ம வாழ்வாங்கு வாழ்ந்து பிறவி இல்லாத பேரின்ப நிலையை அடைவதற்காகத்தானே நமக்கு ஆழ்வார்கள் அப்படியா அற்புதமான பாசுரங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அதுல ஒரு அருமையான பாசுரம். அந்த பாசுரத்துல இந்த விஷயத்தை சொல்றார். இது நமக்கு தினசரி நம்ம நினைச்சு பார்க்கணும். குறிப்பா இன்னைக்கு நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஏன் நினைச்சு பார்க்கணும், இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படி என்பதை பின்னாடி சொல்றேன். முதல்ல இந்த பாசுரத்தை பார்த்துருவோம். திருமாலை தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய அதி அற்புதமான பாசுரம். அவர் என்ன சொல்றாரு? ஒரு வில்லால் ஓங்கு நீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார். மருவிய பெரிய கோயில், மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றேரே, காலத்தை கழிக்கின்றேரே. காலம் போயிட்டே இருக்கே, எப்ப சொல்ல போறீங்க இல்லையா? மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்னும் பூவிடவல்லார்க்கு அரவதண்டத்தில் உயலுமாமே சொல்றாரு இல்லையா? எந்த காலத்துல போயிட்டு நீங்க சொல்ல போறீங்க? கண்களெல்லாம் பஞ்சடைந்து கடைவாய் பற்கள் விழிந்து யார் எதிரே நிற்பவர்கள் என்று தெரியாமல் தடுமாறுகின்ற அந்த வேளையிலே வராகப்பெருமான் சொல்றார் இல்லையா, காஷ்ட பாஷான சந்நிபம் அகம் ஸ்மராமி மத் பக்தம்னு சொல்றார் இல்லையா? அந்த நேரத்திலேயே போய் நினைக்க போறீங்க? நினைக்க முடியுமா? வாய் ஒரு பக்கம் வாங்கி வலிப்ப, ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு கிடக்குது. அப்ப சொல்ல முடியுமா? ஆனா இப்ப சொல்லக்கூடிய நேரத்தை வீணா கழித்து விடுகிறீர்களே. நீங்க திருவரங்கம் சொன்னா போருமே. எப்பேற்பட்ட பாசுரம் பாருங்க. அவன் ராமாவதாரத்தை சொல்றாரு, சேவகனார் என்னட்டு ராமபிரானை சொல்றாரு.
ஒரு காலத்திலே அந்த பக்கம் போய் இலங்கைக்கு போகணும், வழியில பெரிய சமுத்திரம் இருக்கு. அந்த சமுத்திரம் வழிவிடாமல் இருக்கிறது. இவர் கெஞ்சி பார்க்கிறார், சரணாகதி பண்ணி பார்க்கிறார். அவன் வருணன் வருவது போல் தெரியவில்லை, கடல் அரசன் வருவது போல் தெரியவில்லை, இல்லையா? ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கக்கூடிய தண்ணீர் நம்மிடத்துல வேலை காட்டுதா? லக்ஷ்மணா எடு வில்லை அப்படின்னு சொல்றார். அந்த வில்லை எடுத்து வந்தவனே துள்ளி விழுதான் இவனுடைய திருவடியிலே சரணம் என்று. அப்போ ஓங்கு வில்ல, அதாவது ஒரு வில்லால், ஒரு வில்லை எடுத்துட்டு வரதான் சொன்னாரு. ஒரு வில்லால் அம்பு கூட தொடுக்கல. ஓங்கு முன்னீர் அடைத்து, எதுக்காக அதை செய்கிறார்? தன்னுடைய காரியத்துக்காக செய்கிறார். உலகம் உய்ய, இந்த உலகங்களெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக. இப்போ ஒரு சின்ன கேள்வி வரும், இந்த ராவணனை அழிச்சிட்டா எப்படியா உலகம் வாழும் அப்படி என்று சொன்னால், ஒரு அற்புதமான விளக்கத்தை நம்முடைய உரையாசிரியர்கள் தருகின்றார்கள். அதாவது இந்த உலகத்தை எல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கிறான் ஒரு ஆளு, அவனால நிம்மதி இல்லை. ஒண்ணு வேண்டாங்க, ஒரு கடை தெரு, அந்த கடை தெருவில் ஒரு 200-300 கடை இருக்கு. எல்லாம் பொருள்களை வாங்க போகிறவர்கள் தினசரி ஒரு 1000-2000 பேர் வர்றாங்க. மாலை நேரம், இந்த கடையில வியாபாரம் நடக்கக்கூடிய நேரம். ஒரு மோசமான ஒரு ரவுடி கையில ஒரு பெரிய கத்தி வச்சுக்கிட்டு அவன் வர்றான். அவன் வந்த உடனே இங்க 1000 பேர் இருக்கிறார்கள், கடைகளெல்லாம் இருக்கின்றன, எல்லாம் பயப்படுறாங்க. ஐயோ இந்த படுபாவி வந்துட்டானேன்னா ஒரு கடையா போய் கத்தியை காட்டி மிரட்டி காசு பணம் வாங்குறான். அப்புறம் அந்த பொருள் வாங்க வந்தவர்கள்கிட்ட எல்லாம் அடித்து உதைத்து துவைத்து விரட்டி மிரட்டி பணம் சேகரிக்கிறான் இல்லையா? இப்போ இந்த ஊரே அல்லோல கலோலப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி வர்றார். அவர் இடத்துல போய் சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த காவல்துறை அதிகாரி இவனை தூக்கி போட்டுறார். இவன் கூட வந்தவன்லாம் ஓடி போயிடுறான். இவன் கூட 4-5 பேர் வந்தாங்க இல்லையா, அடிப்பொடி எல்லாம் ஓடி போயிடுறான். இப்போ இந்த கடத்தெரு முழுக்க கடையில விற்கிறவங்களும் சரி, அந்த கடையில பொருள்களை வாங்க வந்தவனும் சரி, 2 பேரும் நிம்மதியா பெருமூச்சு விடுறாங்க. அப்போ இந்த ஒருவனை தூக்கி உள்ள போட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த கடத்தெரு முழுக்க நிம்மதியா போயிடுது இல்லையா? அந்த மாதிரி இந்த ராவணன் மற்ற அசுர பிரகிருதிகளுக்கெல்லாம், அது கரதூஷணாதிகளாக இருக்கட்டும், அப்புறம் வேற வேற இந்த பாதாள லோகத்திலேருந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் இவன் தைரியத்தை கொடுத்து வச்சிருக்கிறான். இவனுடைய தைரியத்தில சில பேரெல்லாம் ஏரியா பிரிச்சுப்பாங்க. நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு சொல்லணும்னா இல்லையா, அவன் வேற ஊர்ல இருப்பான், அவனுடைய அடிப்பொடிகளெல்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் அவன் அவன் இவன் பேரை சொல்லிக்கிட்டு இருப்பான், பயமுறுத்திக்கிட்டு இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி ராவணனை சொல்லி எல்லாம் பயமுறுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா, ராவணன் பட்டான் அன்று நேர்ந்த நிசாசரை கவர்ந்த வெங்கனை காகுத்தனுங்கிறார் இல்லையா? அப்படி ராவணன் பட்டான் என்பதுமே அவர்கள் அத்தனை பேரும் இறந்தவர்களாக மாறினார்கள். அதனாலதான் உலகம் வாழ்ந்தது. அதனால என்ன ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க, செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார். எதுக்காக? உலகம் உய்ய, உலகம் வாழ வேண்டும் என்பதற்காக செருவிலே அரக்கர் கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில். இங்க வந்து ராமபிரான் இங்க வந்து படுத்துக்கிட்டாராம் ஆழ்வாருடைய பாசுரத்தை கேட்கறதுக்காக. மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திருவிலாதீர். எம்பெருமானுடைய ஜாயமான கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவருள் இருக்கணும். அதனாலதான் பெண்கள் வயிற்றிலே குழந்தையோடு இருக்கின்ற பொழுது இந்த கதைகளை எல்லாம் கேட்க வேண்டும், நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும், பாசுரங்களை கேட்க வேண்டும், பகவான் திருவருள் இந்த குழந்தைக்கு வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் ஏதோ கர்மவசத்தினாலே பிறந்த குழந்தைகளாக இருந்தால் அது அதனுடைய பாட்டுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கும். இந்த பாசுரம் திருவரங்க பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள் மீது பாடப்பட்ட பாசுரம். அது ஏன் இன்னைக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு விசேஷம் இருக்கு. இன்னைக்கு அனந்த விரதம் என்னட்டு ஒரு விரதம் இருக்கு. அனந்தன், ஆதிசேஷனுக்கு அனந்தன் என்று பேரு. அந்த ஆதிசேஷ சயனத்தின் மீது துயில் கொண்டிருப்பதால் எம்பெருமானுக்கு அனந்தன் அப்படின்னுட்டு பேரு இல்லையா? அனந்தன், அனந்தகா, வேதம் போல இவனும் அனந்தன் என்னட்டு பேரு. 1000 தலைகளை உடையவனே, சகர்ச சீர்ஷ புருஷகான்னுட்டு வேதம் சொல்லுது இல்லையா? அதனால அனந்தன் பேரு. அந்த அனந்தனுக்கான விரதம் இந்த விரதம். இது மகாபாரதத்திலே ரொம்ப அற்புதமான இந்த விரதத்தை பகவான் கிருஷ்ணர் தர்மபுத்திரர்களுக்கு பாண்டவர்களுக்கெல்லாம் அவர் சொல்கிறார் என்பார்கள். இந்த அனந்த விரதம் தான் இந்த ஸ்திரவாரமான சனிக்கிழமை அன்னைக்கு வருது, அவிட்ட நட்சத்திரத்துல வருது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த ஆசமனியம் பண்ணும்போது 3 நாமங்கள் வரும். அச்சுதாய நமகா இல்லையா? அடுத்த நாமன்னா இந்த நாமம் அனந்தாய நமகா, கோவிந்தாய நமகா. இதுல இடை நாமம் இந்த அனந்தன் என்பது. இந்த அனந்தன் என்கிற நாமத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. ஆகையினாலே இவர்களெல்லாம் பஞ்சபாண்டவர்கள் நாடிழந்து காட்டிலே திரிந்த பொழுது பகவான் இந்த அனந்த சயன விரதத்தை இருக்க சொல்லுகிறார். அந்த நாள் இந்த நாள். இது மற்ற வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி கலசத்தை வச்சு பகவானை ஆவாகனம் பண்ணி அதுல நிவேதனங்கள் எல்லாம் படிச்சு இந்த போலி, பால் பாயசம், அதிர்சம் இதை போன்ற இந்த விஷயங்களை எல்லாம் வைத்து பகவானை எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி தான். அதுல நோன்பு கயிறு, அதுல எப்படி நோன்பு கயிறோ இதே மாதிரி சிகப்பு நோன்பு கயிறு, அது 14 முடிச்சு போட்ட நோன்பு கயிறு. அந்த 14 முடிச்சு நோன்பு கயிறை வந்து வச்சு படைச்சு ஆண்கள் வலது கரத்திலும் பெண்கள் இடது கரத்திலும் அந்த தீபாராதனை எல்லாம் காண்பித்த பிறகு இதையெல்லாம் வந்து செய்யணும். சரி, இந்த விரதம் இந்த மாதிரி கலச பூஜைகளெல்லாம் பண்ண முடியலன்னா இப்ப நான் சொன்ன இந்த திருமாலை ஆழ்வார் பாசுரத்தை பாடி நீங்கள் பெருமாளுக்கு ஒரு தீபாராதனை காண்பித்து ஏதோ பாலை பழமோ வச்சு படையுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூட பள்ளி கொண்ட பெருமாள் கோயிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி பள்ளி கொண்ட பெருமாள் கோயிலுக்கு போக முடியவில்லை என்றால் பக்கத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று அன்னைக்கு பெருமாளுக்கு ஒரு சாத்துப்படி அமுதுபடி இல்லாட்டி போனா ஒரு துளசி மாலை சமர்ப்பித்து நீங்கள் தாயாரையும் பெருமாளையும் ஒரு சேர வணங்கி வாருங்கள். அந்த எம்பெருமானுடைய பேரருள் இந்த நல்ல நாளிலே நம் எல்லோருக்கும் கிடைக்கும்.